வாழ்க்கையில எது முக்கியம்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு நீ கேக்குற இல்ல? நாம கொஞ்ச நாள் இந்த பூமியில இரவலுக்கு இருந்துட்டு போறோம். நமக்கு இருக்கிற நேரம் ரொம்ப குறைவுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். கனவுகளுக்கு முடிவே இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். 8 வயசுலயும் கனவு காண்றோம், 80 வயசுலயும் கனவு காண்றோம். வாழ்க்கையே முடிவில்லாத ஒரு கனவுதான். பள்ளிக்கூடத்துல வாத்தியாருங்க சொல்றதை எழுதி வச்சுக்கிறோம். ஆனா வாழ்க்கை நமக்கு அனுபவங்கிற பாடத்தை கத்து கொடுக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டேன். யாருக்கிட்டையும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம வாழணும்னு தெரிஞ்சுக்கிட்டேன். உறவுகள், நண்பர்கள் முக்கியம்தான். ஆனா யாரையுமே முழுசா சார்ந்தில்லாம வாழ்ந்தாதான் நமக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை இருக்கும். நாம நினைச்சது ஆசைப்பட்டதெல்லாம் நடந்துட்டா ஜெயிச்சிட்டோம்னு நினைச்சு ரொம்ப சந்தோஷப்படுறோம். அதுவே நடக்காம போச்சுன்னா தோத்துட்டதா நினைச்சு ரொம்ப வருத்தப்படுறோம். ஜெயிச்சிட்டா சந்தோஷமும் தோத்துட்டா வருத்தமும் முன்னுக்கு பின்னா ஒண்ணு வந்துகிட்டே தான் இருக்கும். ஜெயிச்சிட்டா அது ஆதாயம், தோத்துட்டா அது அனுபவம். அதான் வாழ்க்கை. அதத்தான் என் வாழ்க்கையில தெரிஞ்சுக்கிட்டேன். அதையும் ஆசையில்லாம வாழணும்னு தெரிஞ்சுக்கிட்டேன். கவலைதான் தீராத வியாதின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கு மருந்து நம்ம மனசுதான். வாழ்க்கை எப்ப வேணாலும் எப்படி வேணாலும் மாறும்னு தெரிஞ்சுக்கிட்டேன். உலகத்துல மொத்த பணத்தையும் சம்பாரிச்சவனை விட தனக்கு உண்மையா பாசமா இருக்கிற ஒருத்தனை சம்பாதிச்சவன் தான் பெரிய கோடீஸ்வரன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். வீட்லயும் சரி நாட்டிலையும் சரி நிறைய சண்டை சச்சரவுன்னு நான் பெரியவனா நீ பெரியவனான்னு மோதிக்கிறது எல்லாமே நடக்குது. எந்த பிரச்சனைக்குமே தீர்வு குறைகளை மிகைப்படுத்தி பார்க்காம நிறைகளை பாக்கறதான்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கு நாம எல்லார் மேலையும் அன்பா இருக்கணும். ஆக மொத்தத்துல கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிற இந்த வாழ்க்கை ரொம்ப ரொம்ப அழகான ஒண்ணுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன்.